அந்த லண்டனத்துடைய தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்பு காப்பியும் கூட அங்கே பக்தர்லாம் வச்சுருக்காங்க ஒரு கட்டத்தில் அங்கே சில முஸ்லீம்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனை பண்ணதுக்காக இந்த நாத்திய அரசாங்கமானது மேலே தீவம் ஏற்ற விடலை தீவம் ஏற்றணும் அப்படின்னு பக்தர்கள்லாம் கோர்ட்டுக்கு போகிறாங்க கோர்ட்டு மேலே தீவமேத்தணும் அப்படி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க ஆனால் இன்றைக்கு வரைக்கும் மேலே தீபமேத்த விடுவதில்லை அங்கே இருக்க பக்தர்லாம் ஒவ்வொரு ஆண்டுகளும் தீபமேத்திற்காக போய் போராட்டம் பண்ணி கைது செய்யப்படுகிறாள் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது இங்கே வந்து பாத யாத்திரை சொல்லக்கூடியவர்கள் சபரிமலைக்கு போயிட்டு வரக்கூடியவர்கள் மாலை அணிவித்து விரதம் இருந்து அதை புனிதமாக அந்த மலை மீது ஒரு வழிபாடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் மலை மேலே காசி விசுவனுடைய ஆலை இருக்குது காசிக்கு சமமான தீர்த்தம் அங்கே இருக்குது அங்கே நக்கீரனுடைய பாண்டல் பெற்ற இடம் அது இந்த முஸ்லீமெல்லாம் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ புனிதமான மலையில் திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க ஆடு வெட்டுவோம் மாடு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அறிவு கொடுக்குறாங்க இந்த காவல்துறையானது அவங்க மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை அப்போ அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க இந்த மாதிரியான இருக்குது நாங்கள் தெய்வம் ஏற்ற முடியல இது புனிதமாக நாங்கள் கருதக்கூடிய மலை நீங்கள் மேலே எப்படி கொண்டு போய் மாடு வெட்டுவீங்க ஆடு வெட்டுவீங்கன்னு கேட்டு ஒரு போராட்டம் மூலிமாக அன்றைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டது இருந்தாலும் கூட அவங்க ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க இந்த சிக்கந்தர் மலைக்கு வரணும் அப்படி வலைதளங்களில் சமூக வலைதளங்களில் ஒரு அழைப்பு கொடுத்துக்கிறாங்க அதுக்கு சில பேர் வர்றாங்க ஆட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது மறுபடியும் அங்கே ஒரு போராட்டம் ஒரு அங்கே ஒரு கொந்தளிப்பு வருது அப்போ அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள எதிர்த்துள்ளேவோ அன்னைக்கு அவங்கள கைது செஞ்சுருக்காங்க திரும்ப எல்லா முஸ்லீம்களும் ஒன்று சேர்ந்து ராம்நாதனுடைய முஸ்லீம் எம்பி வந்து மேலே போகிறாரு கீழே பேட்டி கொடுக்குறாரு நான் மேலே பிரியாணி போய் சாப்பிட்றேன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு மேலே போய் பிரியாணி சாப்பிட்றாரு அப்துல் சமருங்க ஒரு எம்எல்ஏ வர்றாரு அவரும் மேலே போகிறாரு அவங்க மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை சம்மணர் குகை இருக்குது அந்த குகையை ஆக்கிரமி பண்ணி பச்சை பெயிண்ட் அடித்தாங்க பெயிண்ட் அடித்தவங்க எந்த விதமான நடவடிக்கை இல்லை இதெல்லாம் எதிர்த்து தெரிஞ்சு முருக பக்தர்கள் ஒரு அறப்போராட்டம் நடத்தணும் அப்படி ஒரு அறிவு கொடுத்துருக்காங்க அதுக்கான சில மக்கள்கிட்ட நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அவங்கள கைது பண்ணியிருக்காங்க அங்கே யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அரசாங்கமானது இடைத்தல் கொடுத்துருக்கின்றார்கள் அதற்கு யாரெல்லாம் முன்னாடி இருந்து வேலை செய்கிறார்களோ அவங்களெல்லாம் மிரட்டியிருக்கின்றார்கள் காவல்துறையை வைத்து அதனால் இந்த அரசாங்கத்தை இந்து முன்னாடி வன்மையாக கண்டிக்கின்றது அங்கே இருக்க போராட்டத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு பல சௌரியங்கள் செஞ்சு கொடுக்கணும் சாமியோட வரவங்களுக்கு அங்கேருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொண்டு இருக்கின்ற பல லட்சக்கணக்கான வருமானம் வந்து கொண்டு இருக்கின்றது நாலாந்தேதி வரக்கூடிய பக்தர்களுக்கு இவங்க பல்வேறு சௌரியங்கள் செஞ்சு கொடுக்கணும் தண்ணி செ தண்ணி ஏற்பாடு இந்த மாதிரியான வசதி செஞ்சு கொடுக்கணும் அறப்போராட்டமானது வருகின்ற நாலாம் தேதி மூன்று மணி அளவில் அங்கே பக்தர்கள் முருக பக்தர்கள் பல்வேறு ஆன்மீக பெரியவர்கள் பல்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் சமய தலைவர்கள் இவங்க எல்லாருமே அதில் கலந்துக்கிறாங்க அங்கே மிக பிரம்மாண்டமாக ஒரு பெரிய எண்ணிக்கை வர இருக்காங்க எல்லா மக்களும் இதை எதிர்பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு நாங்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்கோம் இதுக்காக வந்து இந்த போஸ்ட் ஒட்டுறங்களா கைது பண்ணியிருக்காங்க போஸ்டரை போய் கிளிக்கிறாங்க எது எதுக்கோ போஸ்ட்ரு ஒட்டுறாங்க அதையெல்லாம் விட்டுட்டு முருக பக்தர்கள் ஒட்டக்கூடிய முருகமலைக்கு வரணும்னு சொல்லக்கூடிய போஸ்டரை கிழிச்சிருக்காங்க அவங்கள கைது பண்ணியிருக்காங்க இந்த அரசாங்கமானது இந்துக்கள் மீது வன்முறையை ஏவி விடுதுன்னு தான் நினைக்கிறோம் இந்த அரசாங்கம் இது தெளிவில்லை அப்படின்னா வருகின்ற காலத்தில் முருகர் இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிப்பார்னு தான் நாம் நினைக்க வேண்டியது இருக்கின்றோம் நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம் அவங்க முஸ்லீம் அதை சேர்ந்தவங்க அவங்க மேலே ஒரு சிக்கந்தர் மலை நாங்கள் சிக்கந்தர் இருந்தாரா இல்லையா அதுக்கான சம்பந்தமா இல்லாத இடத்துல அங்க போய் மாட்டுக்கறியை வந்து சமைச்சு சாப்பிடுவோன்னு சொல்லி அறைவு விழுப்புறாங்க அது இந்துக்கள் வந்து விரதம் இருந்து போகக்கூடிய மலை முருகன் மலை அதனால் அதை போய் சாப்பிடணும் அப்படி இதை வந்து இந்த புனிதத்தை கெடுக்கணுங்கிற நோக்கத்தோடு செய்கிறாங்க ஒரு கிராமத்தில் அம்மன் கோயிலுக்கு முன்னாடி மாட்டுக்கறி வந்து வெட்டி வந்து வியாபாரம் பண்ணுவேன்னு சொல்லி போடுறாங்க அங்கே இருக்கவங்கள நீ எங்கேயோ போ பண்ணு கோயிலுக்கு முன்னாடி போட வேண்டாம் கோயிலெல்லாம் வந்து சாமி விடுவார்னு சொல்லி கேட்டிருக்காங்க அங்கே இருக்கவங்க அந்த அந்த க கடைக்காரர் வந்து இல்லைன்னா இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லும்போது அங்கே அந்த ஊர்க்காரெலாம் சேர்ந்து எடுத்துருக்காங்க அதுக்கு பின்னாடி காவல்துறை ஏதோ நடவடிக்கை எடுத்துக்கான்னு நினைக்கிறேன் இதை தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்து சட்ட ஒழுங்குல முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை பெண்களாகட்டும் பல்வேறு இப்ப நேத்து கூட எங்க ஒரு வெட்டி இருக்காங்க கோர்ட்டு முன்னாடி வெட்டுறாங்க நிருபர்களை வெட்டுறாங்க இப்படி பல்வேறு தரப்புல இந்த அரசாங்கமானது உழவுத்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது ஒருத்த மேலே வந்து நாலு கேஸ் அஞ்சு கேஸ் பத்து கேஸ் இருக்குது தான் அவன் வந்து ஜாமீனில் வர்றான்னா அவனை கண்காணிக்கணும் அவன் தான் திருப்ப அதை செய்கிறான் ஆனால் இந்த உளவுத்துறை வந்து கண்காணிக்கணும் யாரெல்லாம் வந்து குற்றவாளிகளாக இருக்காங்க நாலு கேஸ் அஞ்சு கேஸ் அவங்க மேலே மல்ற கேஸு இது மாதிரியான கேஸ் இருக்கக்கூடியவங்கள கண்காணிக்கணும்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் திரும்ப திரும்ப அவங்க தான் செய்கிறாங்க காரணம் இது இந்த போதை பொருள் தான் மெயின் காரணம் எங்கே பார்த்தாலும் இந்த சப்போர்ட் சப்போ நடக்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு போதை இருக்குது குறிப்பாக அந்த பல்லடத்துக்கு பக்கத்தில் ஒரு குடும்பத்தை சேர்ந்தால் நாலு பேர் வெட்டியிருக்காங்க இன்னொரு பகுதியில் மூணு பேர் ஒரு குடும்பத்தையே வெட்டியிருக்காங்க இன்றைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்கலை அந்த மூணு பேரை வெட்டினா அந்த பல்லடுத்து பக்கத்தில் அந்த இதில் இருக்கிறவங்கள இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கலை இது மாதிரி பல்வேறு இடங்களில் இது சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது இந்த அரசாங்கத்தில்னால் பெரிய போராட்டமாக நடத்தியிருக்கோம் போராட்டம் மாநாடு மாநாடு தனியா மாநில மாநாடு அதெல்லாம் வந்து ஏமாத்துறது முருகனுடைய மாநாடு பழனியில் நடத்துவதெல்லாம் யாரை கூப்பிட்டு நடத்தணுமோ அப்படி கூப்பிடல யாரெல்லாம் கூப்பிடக்கூடாதோ யாரு கடவுள் நம்பிக்கையாதோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்துதான் மாநாடு நடத்தியிருக்காங்க அதெல்லாம் ஏமாத்துறது மஞ்சக்களை ஏமாத்துற வேலை அங்கே போய் இவங்க அந்த அரசாங்கமும் அரசியல்வாதியில் ஏதாவது கேள்வி கேட்டுருக்கோணும் எதுக்கு ஏன் அங்கே போய் புனிதமான மலையின் மீது நீ போயிருக்கேன்னு கேட்டுருக்கோணும் ஆனால் எல்லோரும் சேர்ந்து அந்த கலெக்டர் மனுக்கு மேலே போய் வந்து கறி சாப்பிடணுன்னு மனு கொடுக்குற போயிருக்கேன் எல்லா கட்சியும் சேர்ந்து அண்ணா அதையும் கொள்பட சில சமுதாய தலைவர்களும் மடாதிபல்னு கூப்பிட்டுருக்காங்க யார வர்றாங்க இந்துவனுடைய மாநில தலைவர் கலந்துக்கிறாரு மாநில பொதுச் செயலாளர் கருத்துக்கிறாங்க ஆமா வந்து சாமி வழிபடணும் அந்த மலை புனிதத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறவழியான போராட்டம் அதனால் பிரச்சனை வரைக்கும் வாய்ப்பு இல்லை அரசாங்கமாக பார்த்து பிரச்சனை உருவாக்குறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும் சௌரிமணி கொடு வரவுடைய பக்தர்களுக்கு சௌரிமணி கொடுக்குவோம் மலையில் மேலே போகிறதுக்கான வசதி இல்லை காசி விசார் கோயில் அது பாடல் பெற்றது நக்கீரனை வந்து சிறைப்பிடித்து முருகர் விடுதல் பண்ணதாக ஒரு ஐதீகம் இருக்குது தீர்த்தம் இருக்குது அங்கே நிறைய இந்த குரங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் பூரா வற்றி போயிருக்கு அதுக்கான ஏற்பாடு எல்லாம் ஒன்றும் இல்லை அந்த வனத்துறையெல்லாம் வந்து எதாவது பண்ணணும் குறிப்பாக மேலே பக்தருக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும் தண்ணி வசதி இல்லை கழிப்பிட வசதி இல்லை சரியாக அங்கே நடந்து போக முடியல அங்கங்கே பாரம்பரியாக வழுக்கிற மாதிரி இருந்தது வசதியாக நான் பண்ணி கொடுத்தா நிறைய போவாங்க இப்போ போயிட்டுருக்காங்க ஒரு மாதத்தில் வந்து பத்தாயிரம் பேர் நாங்கள் இருக்க போச்சோம் கேட்டால் ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்கிறாரு பார்ப்போம் இதுக்கு என்ன அரசாங்கம் செவிசாய்க்குன்னு பார்த்துட்டு தகுந்த மாதிரியான தீபம் வந்து கோர்ட்டு சொல்லியிருக்கு ஏற்றணும்னு சொல்லி நாமளும் இதுக்கான தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் அதுக்கான பக்தர்கள் வச்சு போராட்டம் இருக்கோம் கைது பண்ணுவாங்க இப்படியே நடந்துட்டு இருக்குது அதே மாதிரி இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும் இப்போ இந்த பிரச்சனையை வந்து அவங்களா உருவாக்கியிருக்காங்க இதுக்கான விடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்